ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருத்தணி முருகன் கோவிலுக்கு தாங்க. பாருங்கள், எல்லாம் கிளம்பிட்டாங்க.
சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா.
சலோ, எங்கே போகிறீங்க?
எங்கே போகிறோம்? ட்ரெயினில் போகிறோம். எங்கே போகிறோம்?
எங்கே போகிறீங்க? ஏய்னா அச்சிட்டோ.
போகலாமா? எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டு வெளியே போகலாமான்னு கேட்டால் கிளம்புற முதல் ஆள் இவர் தான். அவர் பாருங்கள், அட்டகாசமாக இருப்பார் பாருங்கள்.
ஹரி, வெளியே கிளம்ப தான் கிளம்பிடுறது.
பச்சை மண்ணுப்பா நீ.
பாப்பலாம்.
இந்த டைம் வேறு எனக்கு உடம்பு சரியில்லைங்க. இவன் வேறு நம்மள நம்ம குடும்பத்தோடு சாவடிக்கிறாங்களே.
இருப்பா பேசுறேன்.
ட்ரெயின் எப்பவுமே ஒரு 20 நிமிஷத்தில் வந்துடும். நானும் வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுறோம். இந்த டைமு ட்ரெயினே வரலையேங்க.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன் கூப்பிட்டுருக்கேன்னா, வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்? அவன்கிட்ட போய் கேட்டு வந்துருவோம். ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
ட்ரெயின் வரப்போதா? அப்படியே அங்கே காமி.
ட்ரெயின் வருமா வராதா அப்படி தான் இருந்தது எங்களுக்கு. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது.
1 2 3.
ஒரு வழியாக ஜெயிச்சிட்டோம் மாறா, ட்ரெயின் வந்துடுச்சு. ஃபேமிலியோட போகாதீங்க, லக்கேஜ் தூக்க விட்டுருவாங்க, குழந்தையும் தூக்க விட்டுருவாங்க. இப்போ எப்படியோ ட்ரெயின் இப்போ போகிற வழியை காட்டுவோம். கிளம்பியாச்சு. நானே ஓட முடியாத உட்காந்துட்டு வரேன். எனக்கு கை காட்டு வாய் காட்டுன்னு சொல்லி உயிரை வாங்குறாங்க. இந்த போகிற போக்கில் ஒழுங்கா உட்கார விடுங்கடான்னா, அப்பா பீச்சை பாருப்பா, அப்பா இங்கே பாருப்பா அப்படின்னு வேறு என் பசங்க வேறு டார்ச்சர் தாங்க முடியலைங்க. இங்கே பாருங்க, இங்கே பாரு அங்கே பாருன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறானுங்க.
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம சேப்பாக்கம் ஸ்டேடியமே வந்துச்சு.
இந்த இடம் நிறைய பேருக்கு தெரியும். இந்த சென்ட்ரல் ஜெயில் இருந்த இடத்த இடிச்சுட்டு மெடிக்கல் காலேஜ் கட்டியிருக்காங்க. இங்கே இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு வழியாக பார்க் ஸ்டேஷனில் இறங்கிட்டாங்க. இது வந்து இப்போ சென்ட்ரல் தூரம் நடக்கிறது தான். என்ன பண்ண போகிறோமோ, எனக்கே ஆல்ரெடி ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் என் ஒய்ஃபு என் பையனை வாங்கிட்டாங்க. நானே தூக்கிட்டு வரேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடக்க போகிறோம். இப்போ சப்வே கீழே தான் போய் ஆகணும், ரோடெல்லாம் கிராஸ் பண்ண முடியாது. இந்த எக்ஸ்கவேட்டருக்கவே கொஞ்சம் தப்பிச்சாங்க. படிலாம் ஏறணுன்னா இப்போ உடம்பு சரியில்லாத டைமுக்கு ரொம்ப நொந்துட்டுருப்பேன். நல்ல வழியாக ஏறிட்டோம்.
அங்கேருந்து ஜம்ப் பண்ணுவ முடியும், பாதி தான் ஏறிட்டாரு, என்ன பண்ண முடியும்?
இவங்க திடீர்னு இந்த படிக்கட்டு வழியாக வர மாட்டேன்னாங்க. செம்ம வெயிலுங்க. வா, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வெயில் கிளியராக இருக்குன்னு.
ஓய்
பிக்கப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இந்த மாதிரி ஃபேமிலியோடு வந்துடாதீங்க. வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி தான் பொட்டி தூக்கி விட்ருவாங்க. இங்கேருந்து சென்ட்ரலில் வரதுக்குள்ளே இவங்களை மேய்க்க முடியல. இப்போ இந்த ட்ராவலிங்கை இன்னும் 2 மணி நேரம் எப்படி மேய்க்க போகிறேன்னு தெரில.
என்னப்பா என்ன வேணும்?
அதுக்குள்ளே ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, நான் வீட்டுக்கு போனால் சாவி கொடுங்கன்னு சொல்லிட்டாரு. அவர் தான் பாருங்கள் என்ன கேட்குறாருன்னு பாருங்கள்.
எதுக்கு வீட்டுக்கு போற?
எனக்கு உடம்பு சரியாத கூட பிரச்சனை இல்லைங்க. இவன் பட்ட டார்ச்சரை அனுபவிச்சு வீட்டுக்கு கூட்டும் போய் கூட்டு வர்றது தாங்க பெரிய சாதனையாக இருக்குது. இவன் மட்டும் கூட்டு போய் கூட்டு வந்துட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன். ஒரு வழியாக திருத்தணி வந்து இறங்குறேங்க. இப்போ இறங்கிட்டு இங்கே கொஞ்ச நேரம் ஒரு நான் ஃப்ரெஷ்ஷாக போயிடலாம், தூங்கிட்டே வந்துட்டேன். உடம்பு சரியாதனால படுத்து வந்தேன். இங்கே வந்தால் ஏந்திரிச்சேன். இப்போ இவர் அவங்க பதில் சொல்லிருக்காரு பாருங்கள், முறைக்கிறான். ஏதோ டென்ஷனில் ஏதோ வாங்கி கொடுக்காம வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் ட்ரெயினில். இவன் பாருங்க அங்கே நின்று ரீல்ஸும் பண்ணுறாங்க. வாங்கடா கோயிலுக்கு போவோம். டேய் அப்புறம் சிட்டிங்களா, வாங்கடா கிளம்புவோம். இங்கேயே வந்து டிக்டாக் பண்ணுறாங்களே. ஒரு சின்னவர் பார்த்தீங்களா தலையெல்லாம் ஆட்டுறாரு.
இப்போதைக்கு ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க இருக்கோம். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் நடந்து போகணுமா இல்லை வண்டியில் போகணுமா, சாமி எப்படி தரிசனம் பண்ணணுன்ற வீடியோ அடுத்த வீடியோவில் வருங்க.
திருத்தணி போர்டே காணுமே.
பாய் பாய்.